ஹலோ ரெடியா?
மாடலாம் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. டாடா ஏசி வெளியே போனதுக்கு அப்புறம் உள்ள இறங்க.
அப்ப வண்டி வெளியில எடுங்க. டாடா ஏசிய ஸ்ரீ கருப்பர் டீம் கேப்டன் ரெடியா? பானூர் மகாசாத்தையா குழு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம்
கைவாங்க கைவாங்க.
டீமுங்க.
Okay right.
Time start now.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சருகணி கிளை கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு, தமிழகத்தினுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் கே பழனிசாமி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தலைமை ஏற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினரும் உயர் திரு அண்ணன் VR Senthilnathan BSc BA அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் பிரின்ஸ் பிரதர்ஸ் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாய முடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவை அலங்கரித்து போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் சருகணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகம்மாய் ஓ அழகர்சாமி ஒய்எம்ஐ ஹாலோ பிளாக்ஸ் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 10,001 பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? எங்க பார்த்துருவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டையன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக கோவிலாம்பட்டி பிச்சைக்குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கம்மாய் ராஜேஷ் கண்ணன், பருத்தியின் கண்மாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக
பனங்குடி சேவியர்தாஸ் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு கோவிலாம்பட்டி பிச்சைக்குழு மருத்துவ பரிசோதனை.
அப்ப அரண்மனையார் ஊராட்சி மன்றம் நாங்க இறங்கி போவோம்.
தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையின் காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பாரூர் மகா சாத்தியாகுள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கண்மாயை சேர்ந்த ராஜேஷ் கண்ணா அவர்களும் விஜய் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் வெல்வதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கண்மாயை சேர்ந்த ராஜேஷ் கண்ணன் அவர்களும் விஜய் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் சார்பாக வேட்டையின் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் அந்த காலை கட்டாயம் பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பாரூர் மகா சாத்தியாக்குள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக பழங்குடி சேவியர்தாஸ் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு கோவிலாம்பட்டி பிச்சைக்குழு வீரர்கள் கடுமை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே சீறி வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகாமையில் உள்ள காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டையின் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தெய்வம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரானூர் மகா சாத்தியாகுழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பருத்தி கம்மாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. காஞ்சிப்பட்டி முருகன் மட்டன் ஸ்டால் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக we Palani Krishnan Akila finance அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற காளையர்கள் அருகாமையில் உள்ள காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டையின் காளை. அந்த காளையை நாங்கள் கட்டாயம் அடக்கி பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு பாரனூர் மகா சாத்தியாகுழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அகில் பைனான்ஸ் பப்படியை சேர்ந்த we Balakrishnan சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, சிவகங்கை சீமையா, சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா. காஞ்சிபுரத்தை சேர்ந்த பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டையின் காளையா, பாரனூரை சேர்ந்த மகா சாத்தியாகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கோவிலாம்பட்டி பிச்சை குழு கொஞ்சம் வாங்க, விரைவுபடுத்துங்க. மெடிக்கல் செக்கப் வந்துருங்க தயவு செய்து. கோவிலாம்பட்டி பிச்சை குழு கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சவுண்ட் ஏத்துங்க, சவுண்ட் ஏத்துங்க மகாராஜ்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காஞ்சிப்பட்டியை சேர்ந்த பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டையின் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பாரனூர் மகா சாத்தியா குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வது ஒற்றை காளையா, 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். கோவிலாம்பட்டி பிச்சை கூட இறுதி அழைப்பு அழைக்கின்றோம். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பாரனூருக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகமாய் அழகர்சாமி ஒய்யம்மை ஹார்பல்ஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. பருத்திகமாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. காஞ்சிப்பட்டி முருகன் மட்டன் ஸ்டால் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் பப்படி அகில் பைனான்ஸ் we Balakrishnan சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 2 10,001 பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாய பிடிப்போம் என்கின்ற பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வடமாடு நலசங்கத்தினுடைய கௌரவ தலைவர் பனங்குடி உயர் திரு அண்ணன் சேவியர்தாஸ் அவர்களது காலை. அந்த காலையை அடக்குவதற்காக கருவிலாம்பட்டி வித்தை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையின் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த களத்தில் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சிக்கலாம், அவசரப்பட்டு மாடு பிடிக்க வேண்டாம் என்பதை அன்பான கேட்டுக்கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காலைக்கு காலையின் உரிமையாளர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையினை கட்டாய பிடிப்போம் என்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் வாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிளை கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழ்நாடு எதிர்கட்சியினுடைய தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வழிகாட்டின்படியும் மாவட்டத்தினுடைய துணை இளைஞரணி இளம்பெண்கள் வாசனுடைய அரண்மனையார் AK Prabha அவர்கள் சார்பாகவும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் இளைஞர் இளம்பெண்களுடைய பாசறை ஆர் ஆரோக்கியராஜ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களுடைய ஏற்பாட்டில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 4ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டி நான் இல்லையா ஓட்டி எங்க பாத்துருவோம். காளையும் சூப்பர், வீரர்களும் சூப்பர், சூப்பர் சூப்பர். எங்க ஜோர கைதி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் டைம் சொல்லிக்கிட்டே இருப்போம். காலை களமிறக்கப்பட்டு 18 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு 18 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவை அலங்கரித்து கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டும், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டும், தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணன் கே பழனிசாமி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிளை கழகத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் இளைஞர் இளம்பெண்களுடைய பாசறை அண்ணன் அரண்மனையார் AK Prabha அவர்கள் ஏற்பாட்டிலும் மாண்புமிகு சருகணியினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய ஆர் ஆரோக்கியராஜன் அவர்கள் செயற்பாட்டில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 25 நிமிடங்கள் மாட்டை முட்டி பிடிக்கக்கூடாது. வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாகவும் வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 ரூபாய் வழங்கி சிறப்பித்துள்ளார்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவர்கள் சார்பாகவும் வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் சார்பாக 501, சிவல்கண்மாயை சேர்ந்த ஓ அழகர்சாமி ஒய்எம்ஐ கார்டிவேட் சார்பாக 501, பருத்தி கண்மாய் ராஜேஷ் கண்ணன் விஜய் அவர்கள் சார்பாக 501.
காஞ்சிப்பட்டி முருகன் மட்டன் ஸ்டால் சார்பாக 501.
பப்பனி அகில் பைனான்ஸ் பழனி கிருஷ்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 10,001 பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சி பட்டியா, ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூரா? எங்க பாத்துறோம்?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டியா, ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூரா? காஞ்சிப்பட்டியா பாரனூரா? எங்க பாத்துருவோம்? போட்டினா இல்லையா போட்டி? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் காலை வேட்டையன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.